முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பெயரின் முதல் ஆரம்ப எழுத்துக்களாக D, M, T என்ற எழுத்துக்கள் அமையப்பெற்றவர்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, பெயரின் முதல் ஆரம்ப எழுத்துக்களாக D, M, T என்ற எழுத்துக்களால் அமையப்பெற்றவர்கள் ராகு பகவானின் ஆதிக்க சக்தி மிக்கவர்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் சாலை பயணத்தின் பொழுது கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் கெமிக்கல் என்று சொல்லக்கூடிய ரசாயனங்களை கையாளும் பொழுதும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் மின்சார சாதனங்களை கையாளும் பொழுதும் கூடுதல் கவனத்தோடு கையாள வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் ஷேர் மார்க்கெட் என்று சொல்லக்கூடிய பங்கு சந்தை சார்ந்த தொழிலில் ஈடுபடாமல் இருப்பது அதீத நன்மையை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் எந்த ஒரு சூது விளையாட்டிலும் ஈடுபடாமல் இருப்பதும் அதீத நன்மையை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் விஷ ஜந்துக்களை கையாளும் பொழுதும் கூடுதல் கவனத்தோடு கையாள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் வாகன ஓட்டுநர்களிடம் தர்ம நெறியோடு நடந்து கொள்வது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் உணவோடு கூடிய குடிநீரை சாலை அமைக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு தானமாக தருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்களுக்கு தமிழ் மாதங்களில் மார்கழி மாதம் நன்மையை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் முன்னோர்கள் வழிபாடு செய்து வருவதும் நாக தெய்வங்களை வழிபாடு செய்து வருவதும் மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தையல் கலையில் ஆர்வமுள்ள எளிய மாணவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்து வருவதும் ஆகச் சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்றும் சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நம்ம Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். அடுத்தடுத்த எழுத்துக்களின் காணொளி பதிவும் தொடர்ந்து நமது சேனலில் பதிவு செய்யப்படும். ஆக நமது Tamil vedham 92 சேனலோடு இணைந்திருங்கள். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.